Sri Astrovision நேயர் அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்றைக்கு மார்ச் மாதத்திற்கான ராசி பலன்களை 12 ராசிகளுக்கும் பார்க்கலாம். நிறைய பேர் கமெண்ட் பண்ணுறீங்க, உங்களுடைய சந்தேகங்களை கேட்குறீங்க. Thank you. உங்களோட ஃபீட்பேக்கையும் தெரிவிக்கிறீங்க. நேயர்கள் வீடியோ பார்க்கும்போது உங்களுக்கு ஏற்படுற சந்தேகங்களை தாராளமாக கமெண்ட்டில் கேளுங்க. தேவையான இடத்துல நானும் பதில் சொல்கிறேன். மாத ராசி பலன்களை பார்க்கும் பொழுது ஷார்ட் பீரியடில் உங்களுக்கு என்ன நடக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். மாதம் மாதம் நீங்கள் ராசி பலனை பார்க்கும் பொழுது எந்தெந்த கிரகங்கள் உங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்களை தரும் அப்படிங்கிற ஒரு புரிதல் உங்களுக்கு ஏற்படும். இந்த மாதம் என்ன செய்யலாம், என்ன செய்யக்கூடாது, எந்த விஷயத்துல நாம எச்சரிக்கையா இருக்கணும், இந்த மாதிரி விஷயங்களை நீங்க ஷார்ட் பீரியட்ல தெரிஞ்சுக்கிறதுக்கு மாத ராசி பலன்கள் உங்களுக்கு உதவும். Sri Astrovision நேயர் அனைவருக்கும் வணக்கம். நாம மீன ராசிக்கான மார்ச் மாத பலன்களை பார்க்கலாம். மீன ராசிக்கு ராசியிலேயே ராகு அமர்ந்திருக்கிறார். மார்ச் 7ஆம் தேதி புதனும் மார்ச் 15ஆம் தேதி சூரியனும் ராசியிலே அமர போறாங்க. 2ஆம் இடத்துல குரு பகவான் அமர்ந்திருக்கிறார். 7ஆம் இடத்துல கேது அமர்ந்திருக்கிறார். உங்களுடைய ராசிக்கு 11ஆம் இடத்துல சுக்கிரனும் செவ்வாயும் அமர்ந்திருக்காங்க. 12ஆம் இடத்துல சூரியன், சனி, புதன் இந்த 3 கிரகங்களும் அமர்ந்திருக்கு. ராசியிலேயே புதன் அமர போறதுனால நீங்க மனம் போனபடி யோசிச்சுட்டு இருந்த நீங்க இந்த மாதம் புத்திசாலித்தனத்தோட முடிவெடுப்பீங்க. உங்களுடைய அறிவுக்கண் இந்த மாதம் திறந்துடும். உங்களோட மனைவிக்கு ஏதாவது செய்யணும்னு நினைப்பீங்க. ஸ்கின் ப்ராப்ளமும் இந்த மாதம் வர்றதுக்கு உங்களுக்கு வாய்ப்பு இருக்கு. டக்குன்னு கோபம் வர்றது, ஷார்ட் டெம்பராக இருக்கிறது, இதெல்லாம் இந்த மாதம் நடக்கும். ஏன்னா ராசிக்கு சூரியன் வரப்போறார் இந்த மாதம். மார்ச் 15ஆம் தேதியிலிருந்து சூரியன் உங்க ராசியிலேயே அமரப்போறார். உங்களோட 12ஆம் இடத்துல 5 கிரகங்கள் இந்த மாதம் அமரப்போகுது. உங்களுக்கு பலவிதமான செலவுகள் காத்துட்டு இருக்கு. பலவித காரணங்களுக்காக செலவு செய்ய வேண்டிய சூழ்நிலை ஏற்படும். உங்களுடைய 2ஆம் இடத்துல குரு இருக்கிறதுனால உங்களோட குடும்ப அமைப்பு நல்லா இருக்கு. பண வரவு, தொழில் அமைப்பு இதெல்லாம் உங்களுக்கு அற்புதமா இருக்கு. தொழில் நல்லபடியா போயிட்டு இருக்கு. நல்ல லாபமும் உங்களுக்கு வந்துட்டு இருக்கு. அதே நேரத்துல செலவுகளும் உங்களுக்கு அதிகமா வந்துட்டு தான் இருக்கு. நீங்க வேலைக்காக ட்ரை பண்ணிட்டு இருந்தீங்கன்னா இந்த மாதம் வேலை கிடைக்கிற ஒரு நல்ல கிரக சூழ்நிலை உங்களுக்கு இருக்கு. கண்டிப்பா வேலை கிடைச்சு உங்களுக்கு கை நிறைய சம்பளமும் கிடைக்கும். உங்களுக்கு வண்டி, வாகனம், வீடு வாங்குறதுக்கு எல்லாமே இந்த மாதம் உங்களுக்கு யோக காலமாக இருக்கு. நீங்க தாராளமா வாங்கலாம். திருமணத்துக்கு தடைகள் கொஞ்சம் இருக்க தான் செய்யுது. ஏன்னா 7ஆம் இடத்துல கேது இருக்கிறார். திருமணத்துக்காக வரன் பார்க்குறப்ப டக்குன்னு அமையாம கொஞ்சம் தடைகள், தாமதங்கள் கொஞ்சம் இழுத்துக்கிட்டு தான் இருக்கும். ஆனாலும் திருமணம் அமைஞ்சிரும். 2ஆம் இடத்துல இருக்கிற குரு உங்களுக்கு குடும்பத்தை அமைச்சு தருவார் கண்டிப்பா.
உங்களுக்கு எதிர்பாராத அதிர்ஷ்டம் ஏற்படவும் இந்த மாதம் வாய்ப்பு இருக்குது. வெளியூர் வெளிநாட்டில் இருக்கிறவங்களுக்கும் ஒரு நல்ல யோகமான காலம்தான் இந்த மார்ச் மாதம். நீங்கள் வெளியூர் வெளிநாடு போகணும்னு ஆசைப்பட்டிருந்தீங்கன்னா உங்களுக்கு பாஸ்போர்ட் கிடைக்கிறது. பாஸ்போர்ட், விசா இதெல்லாம் இந்த மாதம் ஈஸியாக கிடச்சிரும். வெளிநாடு போகிறதுக்கும் இந்த மாதம் கிரக சூழ்நிலைகள் உங்களுக்கு நல்லபடியாக இருக்குது. உங்களுடைய முன்னோர்கள், தந்தை சம்பந்தப்பட்ட இடம், பூர்வீகம் இந்த மாதிரி ஏதாவது உங்களுக்கு வர வேண்டியது இருந்தால் அது லீகல் திங்ஸ்லாம் முடிஞ்சு இந்த மாதம் உங்களுக்கு கைக்கு வர சூழ்நிலை இருக்குது. உங்களுடைய தந்தையும் நன்றாக இருப்பார். தந்தை சம்பந்தப்பட்ட உறவினர்கள் அனுசரணையாக இருப்பாங்க உங்களிடம். அந்த வகையில் உங்களுக்கு கொஞ்சம் செலவுகளும் காத்துட்ருக்கு. தொழில் அமைப்பு உங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்கு. தொழில் ஸ்தானாதிபதி குரு உங்களுடைய இரண்டாம் இடத்துலேருந்து, அதாவது பண வரவுக்குரிய ஸ்தானத்திலிருந்து தொழில் ஸ்தானத்தையே பார்க்கறது உங்களுக்கு ஒரு நல்ல அமைப்பு. தொழிலில் நல்ல பணவரவு வரும் அப்படிங்கிறத குறிக்கிற அமைப்பு. ஆனால் உங்களுக்கு எவ்வளோ பணம் வருங்கிறது, உங்களுக்கு 1000 வருமா, 10,000 வருமா, லட்சம் வருமா, கோடி வருமா, லாபம் வருமாங்கிறது உங்களுடைய ஜாதகத்தில் இருக்கிற லக்னாதிபதிய நிலையை பொறுத்து தான் அமையும். கமெண்ட்ல கேட்குறவங்க கூட கண்டிப்பாக நிறைய பணம் வருமா மேடம்னு கேட்குறீங்க. உங்களுக்கு எவ்வளோ பணம் வருங்கிறது உங்களுடைய சொந்த ஜாதகத்தில் இருக்கிற உங்களுடைய லக்னாதிபதியோட வலிமையையும் தனஸ்தானாதிபதி வலிமையையும் பொறுத்து தான் இருக்குது. உங்களுடைய லக்னாதிபதி, உங்களுடைய தனஸ்தானாதிபதி உங்களுடைய ஜாதகத்தில் எப்படி இருக்காங்க, வலிமையாக இருக்காங்களா, சுபத்துவமாக இருக்கிறாங்களாங்கிறத பொறுத்து தான் உங்களுக்கு 1000 ரூபாய் வருமா, லட்ச ரூபாய் வருமா, கோடி ரூபாய் வருமாங்கிறது இருக்குது. மாணவர்களுக்கு இந்த மாதம் ராசியிலேயே புதன் வந்து அமர போகிறதுனால ரொம்ப நல்ல மாதம் படிப்பு பொறுத்த வரைக்கும். நீங்கள் ஆராய்ச்சி, கண்டுபிடிப்பு இந்த மாதிரி ஏதாவது பண்ணீங்கன்னா அது உங்களுக்கு சக்ஸஸாக முடியும். புது முயற்சிகள் செய்வீங்க. புது முயற்சிகள், புது கண்டுபிடிப்புகள் இவைகளையெல்லாம் இந்த மாதம் செய்வீங்க. அந்த முயற்சிகள் உங்களுக்கு வெற்றியையும் கொடுக்கும். நீங்கள் இது வரைக்கும் Sri Astrovision சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டனையும் அழுத்திக்கோங்க. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.